ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Hamskani garlands Salem மணக்க முடியும். நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஏலக்காய் மாலைங்க. இந்த மாலை நம்ம கம்பெனியோட ஃபேவரட் கலர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாசத்துலேயே ஒரு மூணு நாலு மாலை இந்த மாடலில் போட்டோம். இந்த கோல்டு, ரெட்டு, இந்த கலரில் கொஞ்சத்தில் ஏலக்காயோட ரிங்கு. ஸோ இந்த மாடல் திரும்ப ஒரு கஸ்டமர் மெட்ராஸ்ல இருந்து கேட்டிருக்காரு. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க இந்த மாலையை பார்க்குறதுக்கு. ஸோ மக்களுக்கு வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறப்ப நம்ம அடிக்கடி போடுற ஃபோட்டோஸையும் பார்க்குறாங்க, வீடியோவையும் பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஒரு மைண்டுக்கு இந்த சுவாமிக்காவது போட வேண்டுதல் இருந்துச்சுன்னா அவங்க பார்க்குறப்ப கிளியராக அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ இந்த கலரை இப்படி போட்டால் நல்லா இருக்குன்றத அவங்க ஐடியா பண்ணி நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஒன் வீக் முன்னாடி இந்த கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தாரு. ஸோ நியூ இயருக்கு அவர் போட போறாரு. இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க இந்த மாலை. அவ்வளோ அருமையான வாசனையாக இருக்கும். ஸோ அந்த இடமே ஏலக்காய் அவ்வளோ மனமான இருக்கும். அந்த கஸ்டமர் மனசுல ரொம்ப சந்தோஷமா இருப்பார். ஸோ இந்த மாதிரி மாலை போடுறது வந்து ரொம்ப லட்சுமி கடாசம், அப்படி புண்ணியம் நிறைய பெருகும். அவ்வளோ அருள் நமக்கு வந்து அதில் போட்டது விட கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி மாடல் வேணும், வேற மாடல் வேணும் கேளுங்க, சூப்பரா பண்ணி கொடுப்போம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இருக்கிற இடத்துக்கே கொரியர் வசதிலாம் உண்டு. ஸோ நீங்க எப்போ வேணா ஆர்டர் கொடுக்கலாம். உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் வந்து ரெடி பண்ணி கொரியர் மூலமாவே உங்களுக்கு கிடைக்கிற நாங்க அனுப்பி வச்சிருவோம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. மரங்களை அதிகமாக வளர்ப்போம், மழை நீரை பெருக்குவோம், மழை நீரை சேகரிப்போம், நிலத்தடி நீரை உயர்த்துவோம். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளம். நன்றி, வணக்கம்.